Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்கள் விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஆடி அமாவாசையின் சிறப்புகள் குறித்தும், ஆடி அமாவாசை நாளைய தினம் எப்பொழுது பிறக்கிறது, எந்த நேரத்தில் தர்ப்பணம் செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் முன்னோர்களுக்கு படையல் இட வேண்டும் என்பது குறித்த விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம், வாருங்கள். பொதுவாகவே நம்ம அமாவாசை அப்படின்னாலே முதல்ல நம்ம ஞாபகத்துக்கு வர்றது பித்ருக்கள் தான். எப்படி வந்து ஒவ்வொரு விசேஷத்துக்கும் ஒரு சுவாமி நம்ம நினைவுக்கு வருதோ அதே மாலை அதே போல் மாதந்தோறும் அமாவாசை என்று நம் நினைவுக்கு வர்றது முன்னோர்கள், பித்ருக்கள். ஸோ அவங்க கடமையை தான் அன்றைக்கி பண்ணணும். அவங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நாள் தான் இந்த அமாவாசை அப்படிங்கிறது ஒரு நிறைஞ்ச நாளாக சொல்கிறோம். இருந்தாலும் அந்த நாட்களில் முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையை மாதந்தோறும் செய்ய வேண்டும். அப்படி மாதந்தோறும் செய்ய முடியாதவர்கள் வருடத்தில் மூன்று அமாவாசைகள் மிக முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அமாவாசையில் தவறாமல் செய்ய வேண்டும். அப்படியாக இந்த மூன்று அமாவாசை அப்படின்னா என்ன, என்னைக்கு வருது அப்படின்னாலே நான் போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன் விவரமாக. அதாவது வந்து ஒரு இந்த பன்னிரெண்டு மாதம் கொண்ட தமிழ் மாதங்களில் ஆறு மாத காலம் தட்சிணாயன புண்ணிய காலமாகவும் ஆறு மாத காலம் உத்தராயண புண்ணிய காலமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னா தை மாதம் தொடங்கி ஆனி மாதம் வரைக்கும் உத்தராயண புண்ணிய காலம். அது ஆல்ரெடி முடிஞ்சு போயிடுச்சு நமக்கு. இப்போ ஆடி மாதம் தொடங்கியிருக்கு இல்லையா, இந்த ஆடி மாதத்திலேருந்து மார்கழி மாதம் வரை தட்சிணாயன புண்ணிய காலமானது தொடங்கியிருக்கு. அதாவது நம்ம உத்தராயண புண்ணிய காலத்துங்கிறது தை அமாவாசையை மிக விசேஷமான அமாவாசையாக சொல்கிறோம். அது எல்லாரும் முன்னோர் வழிபாட முடிச்சிட்டோம் தை பிறந்த உடனே. அதே போல் தமிழ் மாதமான சித்திரை தொடங்கின உடனே இந்த தட்சிணாயன மாதம் தொடங்கின மாதமானது ஆடி மாதமாகும். அந்த ஆடி அமாவாசையும் மிகச்சிறந்த அமாவாசையாக, மிக முக்கியமான அமாவாசையாக சொல்லப்பட்டிருக்கு. எனவே இந்த ஆடி அமாவாசையும் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையுள்ள ஒரு அமாவாசையாக சொல்லியிருக்கோம். அதற்கப்புறம் மூன்றாவது அமாவாசை எது அப்படின்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை. அந்த பதினஞ்சு நாளுமே மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பௌர்ணமி கழித்து வரக்கூடிய பிரதமை முதல் தொடங்கி அமாவாசை வரை இருக்கக்கூடிய அந்த பதினஞ்சு நாட்களும் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பதினஞ்சு நாளும் டெய்லி தர்ப்பணம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. பிராமணர்கள் அந்தணர்கள்லாம் டெய்லி தர்ப்பணம் பண்ணுவாங்க. ஆனால் அதில் இறுதியாக வரக்கூடிய மகாலய அமாவாசை அன்னைக்கு எல்லாருமே திதி கொடுக்கணும், தர்ப்பணம் கொடுக்கணும். அந்த வகையில் இப்படி இந்த மூணு அமாவாசையும் சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசையாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆடி அமாவாசையானது என்னைக்கு அப்படின்னு கேட்டால் இந்த ஆடி மாதத்தில், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை அன்னைக்கு நமக்கு அமாவாசை பிறக்கிறது. அதாவது நாளைய தினம் அதிகாலை மூன்று ஆறு மணிக்கு அமாவாசை திதி நமக்கு பிறக்கிறது. இந்த நாளை காலை அமாவாசை திதி பிறந்து நாளை மறுநாள் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒன்று பதினஞ்சு வரைக்கும் நமக்கு அமாவாசை திதி இருக்குது. எனவே நாம் அமாவாசை தர்ப்பணம் பண்ணுறது, திதி கொடுக்கறது, படையல் போடுறது எல்லாமே நாளைய தினம் வியாழக்கிழமை அன்னைக்கு தான் பண்ணணும். அப்படின்னு பார்த்தா எப்போ பண்ணலாம் அப்படின்னா, இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படின்னாலே காலம்பர ஆறு ஏழரை நமக்கு நேரம் நல்லா அமையலை. ஏழரை மணிக்கு மேலே தான் நம்ம இந்த விஷயத்தையே நம்ம பண்ணணும். அதுவும் ஆறு மணிக்கு உள்ளாயும் பண்ணக்கூடாது. ஏன்னா சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் அந்த தர்ப்பணம் திதி கொடுக்கறதே பண்ணணும். சூரியனை சாட்சியாக வச்சு தான் நமக்கு இந்த தர்ப்பணங்களே சொல்லப்பட்டிருக்கு. அப்படிங்கிறதுனால ஆறு முப்பது மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்கணும். ஸோ ஆறு டு ஏழரை நமக்கு நேரம் நல்லா இல்லை அப்படிங்கிறதுனால ஏழு முப்பது மணிக்கு மேல் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக இந்த அமாவாசை சாமி கும்பிட்றது, பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி தர்ப்பணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சுக்கணும். நாளைய தினம் வந்து முதல்ல பண்ண வேண்டியது தர்ப்பணம். முன்னோர்களை நினச்சி திதி கொடுக்கறத முதல்ல பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டு சாமி கும்பிடணும். மாதத்தில் ஒரு நாள் பித்திருக்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது நம்ம முன்னே சொல்லியிருக்கேன். அதனால் நாளைய தினம் முதல்ல திதி கொடுக்குறவங்க கொடுத்துடணும். அதாவது கோவிலுக்கு போய் அங்கே அர்ச்சகர் கையால் கொடுக்குறவங்க கொடுக்கலாம். இல்லை ஆறுகள், குளம், கடல் இப்படிங்கிற இடத்துல போய் நாங்கள் தர்ப்பணம் பண்ணுவோம் அப்படின்னா தாராளமாக அங்கே போனீங்கன்னாக்க அங்கே நிறைய பேர் உட்காந்து தர்ப்பணங்கள் செஞ்சு வைப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் தர்ப்பணம் பண்ணிக்கலாம். போகிறப்ப வந்து வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய், ஊதுபத்தி, அப்புறம் ஐயர் கொடுக்க வேண்டிய அந்த தட்சணை, கையோட எள்ளு மறக்காமல் எடுத்துகிட்டு போகணும். இதெல்லாம் எடுத்துகிட்டு போனால் அவரே உங்களுக்கு செஞ்சு வச்சு தர்ப்பணத்தை அதுக்கப்புறமா ஆசீர்வாதம் பண்ணிடுவார். நீங்கள் வீட்டுக்கு வந்து வீட்டு சாமியை கும்பிட்டுட்டு படையல் போடலாம். இல்லைங்க எங்களுக்கு அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது, நாங்கள் வீட்டில் தான் பண்ணணும், வீட்டில் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இந்த படத்தில் காமிக்கிற மாதிரி கையில் கொஞ்சோண்டு கருப்பு எள்ளை போட்டு இடது கையில் ஒரு சொம்பை வச்சு ஒரு பித்தளை தாம்பாளத்தை வச்சு அந்த தாம்பாளத்தில் உங்களுடைய முன்னோர்கள் அத்தனை பேரையும் நினச்சிக்கலாம். இப்போ அப்பா இல்லை அப்படின்னாக்க அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா மூணு பேரையும் சொல்லி தண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி அம்மா இல்லை அப்படின்னா அம்மா, பாட்டி, கொள்ளு பாட்டி அந்த மூணு பேரையும் சொல்லிக்கலாம். சப்போஸ் வந்து உங்கள் வீட்டில் வந்து பெரியப்பா, சித்தப்பா, மாமா, அண்ணன், மச்சுனர் இப்படி யாரெல்லாம் போயிருக்காங்களோ அத்தனை பேரையும் நினச்சிக்கிட்டோ இல்லை சொல்லிக்கிட்டோ பேர் தெரியுறவங்க அவங்க பேரை சொல்லி எள்ளும் தண்ணி இறைச்சிடலாம். ஸோ வீட்டில் இருந்தே பண்ணணும் அப்படிங்கிறா இந்த முறையில் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வெளியில் போய் கோவில்லையோ இல்லை குளக்கரையிலையோ இல்லை ஆத்தங்கரையிலையோ இல்லை கடற்கரையிலையோ உட்காந்து திதி கொடுக்குறவங்க அப்படிங்கலாம் அவங்களே பண்ணி வச்சுருவாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் கொடுத்துக்கலாம். ஆக மொத்தம் நாளைய தினம் கண்டிப்பாக காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணிக்கணும். அதே போல் நாங்கள் எல்லாமே வீட்டில் வந்து இலை போடுவோம், ஆடி அமாவாசை இலை போடுறது வழக்கம் அப்படிங்கிறவங்களுக்கு என்ன டைம் அப்படின்னா மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேலே ஒன்று இருபத்தைந்து மணிக்குள்ளே நீங்கள் இலை போட்டுக்கலாம். அந்த நேரத்தில் வீட்டில் நீங்கள் செய்ய வேண்டிய சமையல்லாம் செஞ்சு வச்சதுக்கப்புறம் வழக்கமாக நீங்கள் எப்படி முன்னோர்கள் ஃபோட்டோவுக்கு முன்னாடி இலை போடுவீங்களோ அதே போல் கிழக்கு நுனியாக வச்சு இலையை போட்டு அதில் நீங்கள் செஞ்சுருக்க சமையலில் சாப்பாடெல்லாம் பரிமாறி அதுக்கப்புறம் அவங்களுக்கு பெரியவங்க படத்துக்கு ஊதுபத்தி ஏற்றி இல்லை சாம்பிராணி போட்டு நல்லா வாசனையாக இருக்கக்கூடிய தூபங்கள்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் வந்து அந்த இலையை சுற்றி நீர் விளாவிட்டு அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி காமிச்சு அந்த ஆரத்தியை நீங்கள் எல்லாரும் குடும்ப உறுப்பினர் அத்தனை பேரும் கண்ணில் ஒத்திக்கினதுக்கு அப்புறம் அதுலேருந்து அந்த இலையிலேருந்து கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு போய் சாதம், பருப்பு, நெய், வடை பதார்த்தங்கள்லாம் கொண்டு போய் மாடியில் நீங்கள் எப்போதும் எப்படி சாப்பாடு வைப்பீங்களோ காக்கா எங்கே வந்து சாதம் எடுக்குமோ அந்த இடத்துல வச்சுட்டு காக்காவை கூப்பிடுங்க. காக்கா வந்து சாப்பாடை சாப்பிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் அந்த பெரியவங்க படத்துக்கு முன்னாடி உளுந்து கும்பிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்கள் வேலையை கவனிக்கலாம். ஸோ இதுதான் நாளைய தினம் இலை போடுற முறை. அதுக்கப்புறம் நாங்கள் வேலையை தொடங்கலாம் அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக உங்கள் வேலையை தொடங்கலாம். அதே போல் நாளை மாலை ஆறு மணிக்கு ஒரு யமதீபம் அல்லது மோட்ச தீபம் ஏற்றுறது வழக்கம். அதாவது முடிந்தவங்க கோவிலில் போய் ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலாம். அப்படி கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலையே நீங்கள் விளக்கேற்றுவீங்க அப்படின்னா எப்போதும் நீங்கள் சாமி விளக்கேற்றுற மாதிரி ஏற்றுங்க. அதை விட வந்து சேர்த்து ஒரு அகல் விளக்கில் திரி போட்டு பஞ்சு திரி போட்டு நல்ல நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு விளக்கேற்றி வச்சு முன்னோர்களை நினச்சிங்க. நிச்சயமாக அவங்க அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். நாளைய தினம் மிகவும் விசேஷமான ஒரு நாள். அதுவும் நமக்கு வியாழக்கிழமை குருவாரத்தில் அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த அற்புதமான நன்னாளில் பித்ருக்களை நினச்சி முன்னோர்களை நினச்சி அவங்களுக்கு எள்ளும் தண்ணியும் இறைச்சி அவங்கள குளிர்வித்துட்டு அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு இலை போட்டு சாப்பாடு போட்டு இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணினீங்கனாக்கா அவங்களுக்கு பித்ருக்களோட அனுகிரகம் முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுபோல் நான் இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன். நாளைய தினம் காலம்பரை எப்போதும் நீங்கள் வீட்டு வாசலில் கோலம் போடுற வழக்கம் இருக்குது அப்படின்னா இந்த தர்ப்பணம் கொடுக்குற வரைக்கும் வீட்டு வாசலில் கோலம் போட வேண்டாம். தர்ப்பணம் செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் வீட்டு வாசலில் வீட்டு சாமி கும்பிடுவீங்க பாருங்க, அந்த நேரத்தில் கோலம் போட்டுட்டு அப்புறம் நீங்கள் விளக்கேற்றி பூஜை பண்ணலாம். ஸோ தர்ப்பணத்தை முதல்ல பண்ணணும், அப்போ வீட்டு வாசலில் கோலம் போட வேண்டாம். அதே போல் இந்த பெரியவங்களுக்கு இலை போட்டுட்டு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணும். அதுக்கு முன்னாடி சாப்பிடவும் கூடாது. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி நாளைய தினம் அற்புதமான இந்த ஆடி அமாவாசை நன்னாளில் அழகான எல்லா மேற் சொன்ன எல்லா விஷயத்தையும் கடைபிடிச்சு பெரியவங்களோட அனுகிரகத்தை பெறணும்னு கேட்டுக்கிறோம். முடிஞ்சவங்க கடற்கரையில் போய் பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, திருச்செந்தூர், கோடியக்கரை, வேதாரண்யம், இது மாதிரி பல கடற்கரை உள்ள இடங்களில் இதற்காகவே தர்ப்பணம் கொடுக்குற வழக்கம் இருக்குது. நிறைய பேர் நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேர் தர்ப்பணம் கொடுப்பாங்க. முடிஞ்சவங்க அங்கே போய் கொடுக்கலாம். முடியாதவங்க ஒரு குளக்கரையிலையோ ஏரியிலையோ ஆத்தங்கரையிலையோ கொடுங்க. இது எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டிலேயே இருந்து செய்யுங்க. நிச்சயமாக பெரியவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.